இந்தியாவுடனான நட்பை கைவிட்டுவிட்டு சீனாவுடன் கைகோத்துள்ள மாலத்தீவு இந்தியாவை எரிச்சலடைய வைக்கும் வகையில் துருக்கியுடன் ஆயுத ஒப்பந்தத்தை போட்டிருக்கிறது. இந்திய பெருங்கடல் பிராந்தியத்தில் இந்தியாவின் கடல்சார் ஆதிக்கம் என்பது மிக முக்கியம். ஏற்கனவே இலங்கை சீனாவுக்கு சப்போர்ட் செய்து வருகிறது. இதன் தொடர்ச்சியாக மாலத்தீவும் சீனாவுக்கு ஆதரவான செயல்பாட்டில் இறங்கியிருக்கிறது. மட்டுமல்லாது இத்தனை ஆண்டுகளாக இந்தியாவுடன் மேற்கொண்டிருந்த உறவுகளை மாலத்தீவு முடிவுக்கு கொண்டு வர தொடங்கியுள்ளது. அதாவது மாலத்தீவுக்கு India சார்பில் டோனியர் இருநூத்தி இருபத்தெட்டு கடல் ரோந்து விமானம் மற்றும் இரண்டு எச்ஏஎல் துருவ் ஹெலிகாப்டர்கள் வழங்கப்பட்டிருந்தன. இதனை பராமரிக்கவும் இயக்கவும் மாலத்தீவு இராணுவத்திற்கு உதவ சுமார் எழுபது இந்திய இராணுவ வீரர்கள் அங்கு இருக்கின்றனர். ஆனால் இவர்கள் நீண்ட காலமாக மாலத்தீவில் இருப்பது தங்களது இறையாண்மையை பாதிப்பதாக அந்நாட்டு அதிபர் முகமது முய்சு கூறியுள்ளார். எனவே இந்திய வீரர்கள் வரும் மார்ச் பதினைந்தாம் தேதிக்குள் மாலத்தீவிலிருந்து வெளியேற்றப்படுவார்கள். இதனைத் தொடர்ந்து ஹைட்ரோகிராஃபிக் சர்வே ஒப்பந்தத்தை புதுப்பிக்கப் போவதில்லை என்றும் மாலத்தீவு அறிவித்திருக்கிறது. அதாவது மாலத்தீவில் உள்ள நீர்நிலைகள், பாறைகள், கடற்கரையோரங்கள், கடல் நீரோட்டங்கள் மற்றும் அலை அளவுகள் ஆகியவற்றை பற்றி விரிவான ஆய்வை நடத்துவதே ஹைட்ரோகிராஃபிக் சர்வே ஒப்பந்தமாகும். கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டு முதல் இந்த ஒப்பந்தம் செயல்பாட்டில் இருந்து வருகிறது. ஆனால் தற்போது மாலத்தீவு அரசு எடுத்துள்ள முடிவு இந்தியாவுக்கு பின்னடைவாக பார்க்கப்படுகிறது. இந்நிலையில் இந்தியாவுக்கு எதிரான மற்றொரு நிலைப்பாட்டை மாலத்தீவு முன்னெடுத்திருக்கிறது. அதாவது துருக்கியுடன் ஆயுத ஒப்பந்தத்தை மாலத்தீவு போட்டிருக்கிறது. மாலத்தீவின் கடல் பகுதிகளை கண்காணிப்பதற்காக துருக்கியிலிருந்து ட்ரோன்களை வாங்கியிருக்கிறது. இதனை இயக்க நூனு அட்டில் மஃபி ட்ரோன் தளத்தை நிறுவுவதற்கான முயற்சிகளையும் மேற்கொண்டு வருகிறது. இந்தியாவுக்கும் துருக்கிக்கும் இடையே கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டாம் ஆண்டிலிருந்து உறவு இருந்து வந்தாலும் பெரும்பான்மையான விஷயங்களில் India துருக்கியிடமிருந்து முரண்பட்டிருக்கிறது. அதாவது துருக்கி பாகிஸ்தானுக்கு ஆதரவு தெரிவித்து வருகிறது. இந்தியாவுக்கு இதில் உடன்பாடு இல்லை. அதேபோல் அர்மேனியா, சைப்ரஸ் மற்றும் கிரீஸ் ஆகிய நாடுகளுக்கு India ஆதரவு தெரிவித்து வருகிறது. இந்த நாடுகளுடன் துருக்கி முரண்பட்டிருக்கிறது. இதை தவிர அணுசக்தி விநியோக நாடுகள் என்கிற குழு ஒன்று இருக்கிறது. இந்த குழுவில் India இணைந்ததற்கு துருக்கி எதிர்ப்பு தெரிவித்து வருகிறது. இப்படியாக இந்தியாவுக்கும் துருக்கிக்கும் இடையிலான உறவு நிலையற்றதாக சென்று கொண்டிருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது.